Friends, Madras High Court office assistant உத்தியோகம். எம்ஆர்பி மீறி மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸா, மினிமம் ரீட்டைல் ப்ரைஸா, மார்ஜினல் ரீட்டைல் ப்ரைஸா, மனுஃபேக்சரிங் ரீட்டைல் ப்ரைஸான்னு கேட்டாங்க. மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸ் தான், ஏ தான். ஜன்னல் கண்ணாடிகளை சுத்தம் செய்ய பயன்படுவது ஆர்பிக்கா, சலவை பொடியா, காலின்ஸா, பினாயிலானா காலின்ஸ் தான். அடுத்தது அதே வாட்டேஜ், சேம் வாட்டேஜ் பயன்பாட்டில் அதிக வெளிச்சத்தை கொடுக்கும் விளக்கு என்னென்னா இன்கேண்ட incandescent bulb, C F L bulb, conventional tube, L E D. L E D என்பது தான் சரியான பதில். உடல் வளர்ச்சிக்கான உணவு என்ன? கார்போஹைட்ரேட்டா, மினரலா, புரோட்டீனா, வைட்டமினா? புரோட்டீன் தான். அதுக்கு அடுத்தது பயன்படுத்தப்படாத அல்லது தீட்டப்படாத அரிசியில் எந்த விதமான வைட்டமின் இருக்குன்னு கேட்டால் வைட்டமின் ஏயா, வைட்டமின் பி ஒன்னா, வைட்டமின் டிஏனா, வைட்டமின் கே டூனா, வைட்டமின் பி ஒன். வெப்பத்தை அளக்கும் கருவி கலோரிமீட்டரா, பாரோமீட்டரா, லாக்டோமீட்டரா, தெர்மோமீட்டரா? தெர்மோமீட்டர். உலகின் மிகச் சிறிய பறவை சிட்டுக்குருவியா, அம்மிங் பறவையா, லவ் பேர்ட்ஸா, வெட்டுக்கிளியானா அம்மிங் பேர்ட்ஸ். எந்த ஊரில் மராத்திய ஆட்சியாளரின் சமையலறையிலிருந்து சாம்பார் முதன் தயார்னா தஞ்சாவூரா, மதுரையா, மும்பையா, மங்களூர் அல்லது உடுப்பியானா தஞ்சாவூர் தான் நமக்கு. அடுத்தது பாருங்கள், உணவை பாதுகாக்க சேர்க்கப்படும் இயற்கை பொருட்கள் உப்பு, தேன், சர்க்கரை, மசாலா, காய்கறி, எண்ணெய், வினிகர். அப்படி டி மேற்கண்ட அனைத்தும் தான் தேவையான பதில், டி தான். ஊன் சோறு அப்படின்னு சொன்னால் பழைய சாதமாக, பிரியாணியா, நூடுல்ஸா, சாம்பார் சாதம்னா பிரியாணி தான். பி the action. Pressure குக்கரின் உட்பகுதியில் சமையலுக்கான வெப்பம் எண்பது டிகிரி சி, நூறு டிகிரி சி, நூறு டிகிரி சிக்கு மேல், டி நூறு டிகிரி சிக்கு குறைவாகனா சி தான் ஆன்சரு, நூறு டிகிரி சிக்கு மேல் தான். கழிவறை டாய்லெட் இருக்கையை சுத்தம் செய்ய பயன்படுது நிறைய பேருக்கு எல்லாருமே தெரியும். ஆர்பிக்கா, சர்ப்பா, காலியன்ஸா, சபீனாவனா ஆர்பிக் தான் நமக்கு. அடுத்தது மு முழுவதும் நிரம்பிய ஒரு வீட்டு சமையல் கேஸ் சிலிண்டரின் மொத்த எடை பதினாலு புள்ளி ரெண்டு கிலோகிராமா, இருபத்தொம்போது புள்ளி மூணு கிலோகிராமா, இருபத்தொம்போது புள்ளி அஞ்சு கேஜியா, பாஞ்சு புள்ளி மூணுனா இருபத்தொம்போது மொத்தம் அந்த சிலிண்டரோடு சேர்த்து நிரப்பப்படும் கேஸோடையும் சேர்த்து நானூற்றி ஐம்பது எம்எல் இன்ட்டு அஞ்சுன்னு அப்படின்னு கேட்டாங்க. அஞ்சால் ஜீரோ பெருக்குனா ஜீரோ தான் வரும் இல்லைங்களா? அங்கே பாருங்கள், ஐயஞ்சு எவ்வளோ? இருபத்தஞ்சி, மீதி ரெண்டு, ஐநாங்க இருபது, இருபத்தி ரெண்டு. அதனால் ரெண்டு லிட்டரு இரநூத்தம்பது எம்எல்ன்றது தான் அதுக்கு சரியான பதில். இதை பாருங்கள், பி தான் ஆக்ஷன் அதுக்கு. அடுத்தது வெள்ளை துணிகளை துவைப்பதற்கான சிறந்த முறை எதுன்னு கேட்டாங்க. சூடான நீரை பயன்படுத்துதல், சலவையை பயன்படுத்துதல், சலவை பொடியை பயன்படுத்த, மேற்கண்ட அனைத்துன்னா மேற்கண்ட அனைத்துன்றது தான் சரியான பதில். பிடித்திருந்தால் தவறாமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.